அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். இன்று ஒரு நூல் இந்த பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய நூல் பிடிங்க பிடிங்க மயில் முட்டையை பிடிங்க. திரு kannikovilraja அவர்களுடைய சிறுவர் கதைகள் நூலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். லாலிபாப் சிறுவர் உலகம் இதை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய 12 கதைகளுக்கும் லாலிபாப் சிறுவர் உலகத்துல இருக்கக்கூடிய குட்டி செல்லங்கள் தான் ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. யார் யாரெல்லாம் வரைஞ்சிருக்காங்க இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. குழந்தைங்களோட மலர்ந்த முகங்களை பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு. இங்க பாருங்களேன், அவங்க வரைஞ்ச ஓவியங்களை பாருங்க. இந்த யானை இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் குழந்தைங்க வரைஞ்சது. இந்த இடப்பக்கம் இருக்கிறதெல்லாம் இணையத்தில் எடுத்தது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க தெளிவா. இன்னும் சில படங்களை காட்டுறேன், இங்க பாருங்க. இதுல இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம ராஜா அவர்கள் இப்ப ஏதாவது ஒரு சின்ன விஷயம் யாராவது செஞ்சாலும் அவங்களுக்கு கிரெடிட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கொடுக்க தவறவே மாட்டாங்க. அந்தந்த கதைக்கு கீழே எந்த குழந்தை அந்த ஓவியத்தை வரைஞ்சதோ அதுக்கு ஒரு இந்த இது கொடுத்துருக்காங்க பாருங்க, ஸ்கேன் QR கோடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா அந்த கதைக்குள்ளேயும் போகும். அந்த குழந்தையுடைய சின்ன குறிப்பும் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான 12 கதைகள் இந்த நூலில் இருக்கு. சரி, இந்த நூலுடைய ஓவியம் யார் வரைஞ்சாங்க, அட்டை ஓவியம் யார் வரைஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா TN Rajan அவர்கள். இந்த ஒட்டு மொத்தமா இதுல இருக்கக்கூடிய பக்கங்கள் 104, விலை ரூபாய் 100 மட்டுமே. இந்த கதைகளுடைய தலைப்புலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்றது, சுவாரஸ்யமான தலைப்புகள். எப்பொழுதும் போல பிடிங்க பிடிங்க மயில் முட்டையை பிடிங்க, அதுதான் அந்த நூலுடைய பெயரே. அடுத்து பாத்தீங்கன்னா ரெக்கை இல்லாத நண்டு, வெயிலில் வாடிய அழுகிய தக்காளி, சிங்கத்தின் தும்மலை அடக்கிய முயல் குட்டி, சிட்டுக்குருவிக்கு அரிசி வாங்கிய சிறுமி, யானை குட்டியை காப்பாற்றிய வருண், முகக்கவசம் செய்த மனித குரங்கு, காண்டா மிருகத்தின் கொம்பு ஓவியம், எங்களுக்கு உதவி செய்யுங்கள், சறுக்கி விழுந்த காட்டுப்பூனை, சுறாக்களுக்கு தண்ணீர் காட்டிய கடல் பசு, குரங்கு மாமாவின் உதவி. எப்பொழுதுமே தொடர்ந்து ஒரு குழந்தை அதை படிச்சதுன்னா தானும் ஒரு கதை சொல்லக்கூடிய அளவுக்கு, எழுதக்கூடிய அளவுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டும் விதமாக கதைகளை தொடர்ந்து சிறுவர் இலக்கியத்துல படிச்சுட்டு இருக்கிற நம்ம kannikovilraja அவர்களுக்கு இந்த நேரத்தில் உங்கள் அனைவர் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறேன். நன்றி.